வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இன்றைக்கி அநேகர் வந்து நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சில நேரத்தில் சோர்வுனால நிறைய பேர் பலனற்று போகிறாங்க. என்ன என்றால் என்னை யாரும் அங்கீகரிக்க மாட்டுறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதை பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனால் பிரமாதமாக பண்ணிட்டு கொண்டு அந்த ரிசல்ட்டை விட இந்த உலகத்தில் இருக்கிற மற்றவங்க எல்லாருமே உங்களை அங்கீகரிப்பான்னு மாத்திரம் நினைக்காதீங்க. உங்களை யார் இந்த உலகம் வந்து உங்களை அங்கீகரிக்காது, உங்கள் குடும்பம் அங்கீகரிக்காது, உங்கள் வீட்டார் அங்கீகரிக்க மாட்டாங்க, உங்கள் நண்பர்கள், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடங்களை, நீங்கள் கான்டாக்ட் பண்ண செய்கிற இடங்கள், நீங்கள் எஜுகேஷன் பண்ணுறதுல, படிக்கிறதுல, சபையில், ஊழியத்தில், மற்ற எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் இதை வந்து அங்கீகரிப்பார் மட்டும் நினைக்காதீங்க. உதாரணத்துக்கு நல்ல சமையல் பண்ணுறாங்க, அந்த சமையலை எத்தனை கணவன்மாருங்க அங்கீகரிக்கிறாங்க? கிடையாது பாருங்கள். இது மாதிரி நிறைய காரியங்கள் அங்கீகரிப்பு கிடைக்குன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. செய்ய செய்ய அந்த அங்கீகரிப்பாப்பட்டது என்ன நடக்கும் என்றால், ஒரு நாள் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனும் அறிந்து கொள்வான். இந்த அங்கீகரிப்பு எப்படி கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்கிற காரியம் வந்து பாஸ் ஆகிட்டே இருக்கும் பாருங்க. பிரமாதமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, ரிசல்ட் பிரமாதமாக இருக்குது, இது போதுங்க, இதுதான் அங்கீகரிப்பு. இந்த அங்கீகரிப்பை மாத்திரம் நீங்கள் விட்டுறாதீங்க, இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. இந்த அங்கீகரிப்பை வந்து உலகத்துக்கிட்ட மட்டும் எதிர்பார்க்காதீங்க. ஒரே ஒரு இடத்துல உங்களுக்கு குறித்து அங்கீகரிப்பு இருக்குது. வானம் கொள்ளாத தேவன் நம்மை படைத்தவர் தான். அவர் நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்ததை அங்கீகரிச்சிருக்கிறார். இந்த உலகத்தில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறதை அங்கீகரிச்சிருக்கிறார். நீங்கள் மூவ் பண்ணி கொண்டதை அங்கீகரிச்சிருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் உதவி செய்கிறவர் அவர்தான். அவர் அங்கீகரிச்சிருக்கிறார். அதை பார்த்துக்கிட்டு மேலே போய்கிட்டே இருங்க, பிரமாதமாக இருந்துக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் செய்கிறது வேற லெவலுக்குள்ளாக இருக்கும். அப்படி வேற லெவலுக்குள்ளாக இருக்கும் என்ன நடக்குதுமா, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி பெரியபாளையம்.